Therumunai arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவையில இருமொழி கொள்கை குறித்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டு எல்லா கட்சிகளும் வந்துட்டு ப- தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் புரட்சி தமிழ், அதாவது புரட்சி தமிழன்னு சொல்லிக்கொண்டு இந்த ஆள் முகரையை பார்த்தாலே அந்த மாதிரி எல்லாம் இல்லையே அப்படின்ற அளவுக்கு ஒரு மொக்க காமெடி பீஸான நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்கியமான சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்துல ப- பங்கு கொண்டு தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்வதற்கு பதிலாக அவருடைய எஜமானர்களிடம் இருந்துட்டு ஒரு அவசர அழைப்பு வந்த உடனே ஆர் வி உதயகுமாரை இந்த மே தீர்மானம் குறித்து பேச சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசர அவசரமாக எஸ்பி வேலுமணியையும் கே சி பழனிசாமியையும் கூட்டிக்கிட்டு அவசர அவசரமா டெல்லிக்கு வந்து பறந்து சென்றிருக்கிறாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய எஜமான விசுவாசத்தை காட்டி ஆகணும் அப்படின்றதுக்காகவே வேக வேகமாக வந்துட்டு டெல்லி பறந்து சென்றிருக்கிறாரு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். ஆஹ் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக தங்களுடைய எதிர்காலம் வந்து வீணை. ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டு இன்னும் அடுத்த ஆண்டு மே மாசம்லாம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு நடக்க இருக்குது. தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு பாஜகவுடைய உதவி தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழல் வந்துட்டு இப்போது இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும், ஆனா பாஜகன்ற ஒட்டுண்ணிக்கு நிச்சயமாக வந்துட்டு அதிமுகன்ற ஒரு கட்சி வந்துட்டு தேவை அப்படின்றதுல இங்க எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை எந்த ஒரு கட்சியோ இருந்தாலும் அதிமுக மட்டும்தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீத ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு கொள்ள அதை விடுவதற்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜகவுக்கு துளியும் மனசில்லை. அண்ணாமலையால அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்சு போனாலும் தொடர்ந்து டெல்லி மேலிடம் கண்டிப்பா வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி ஏற்படுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு விடாமுயற்சி வந்துட்டு மேற்கொண்டே இருக்காங்க. அந்த விடாமுயற்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான பிரமுகரோ தொழிலதிபர் தான் இந்த ஏற்பாடு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லி பறந்து செல்வதற்கு முக்கியமான காரணமே அவர் தான் சொல்லப்படுகிறது. இந்த நபர் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரளா பாஜகவுடைய தலைவர் திரு ராஜீவ் சந்திரசேகர் அவருக்கு நெருக்கமான நபர் அப்படின்னா அவருடைய உத்தரவாதத்தின் பேர்ல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது வந்துட்டு அவசர அவசரமாக அமித்ஷாவின் கால்களை நக்குவதற்காக வேகமாக டெல்லி பறந்து சென்றிருக்கிறார் அப்படின்ற தகவல்லாம் வருது. இதை குறித்து அதிமுக வட்டாரத்துல கேட்டாக்க அவங்க என்ன சொன்னாங்க, இல்லையே டெல்லியில இருக்க கட்டப்பட்டிருக்கிற அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்கறதுக்கு தான் அவர் போறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கலை யதார்த்தம் என்னன்னாக்கா எஸ்பி வேலுமணி அவர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு கோப்புகள் அமித்ஷாவுடைய டேபிள்ல இருக்குது. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி மற்றும் அவருடைய மகன் மீதான ஏகப்பட்ட கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கான்ட்ராக்ட்ஸ்ல வந்துட்டு ஏகப்பட்ட ஊழல்கள் நடந்திருக்கு. அது குறித்த கோப்புகள்லாம் அமித்ஷாவுடைய கைகளில் இருக்குது. அப்படின்றதுனாலையும் எந்த சூழ்நிலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவர்னர் மாளிகையில ராஜேந்திர பாலாஜி மீதான ஊழல் குற்றச்சாட்டு அந்த கோப்பு வந்து கையெழுத்து போடாமல் இருக்கிறது குறித்து ஏற்கனவே நீதிமன்றம் பல விதமான கேள்விகளை வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து வச்சிட்டு இருக்க இந்த சூழல்ல இந்த விஷயங்கள், அதாவது எஸ்பி வேலுமணியோட ஊழல் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமியுடைய சம்மந்தி நடத்தின அந்த கான்ட்ராக்ட் பிசினஸ்ல வந்துட்டு அதுல நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள், அவருடைய பையன் மேல வந்துட்டு வந்திருக்க முறைகேடுகள், இது எல்லாத்துலயும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடியாப்ப சிக்கலை உருவாக்கி அது மூலியமா எப்படியா கூட்டணிக்கு வந்து ப இது பணிஞ்சே ஆகணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப சமீப காலமாக எடப்பாடி பழனி அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் வெளிப்படையா சொல்றது என்னன்னாக்கா விஜய் அவர்கள் வந்தாக்கா கூட்டணிக்கு வந்தாக்கா போதும் தாங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்துட்டு அந்த ஒரு விஷயத்துல நம்பிக்கை இல்லை. ஏன்னாக்கா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்துட்டு தேமுதிக மாதிரியான ஒரு கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அதுல பாடுபட்ட மாதிரி திரும்ப பாடக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காங்க. அதே போல விஜய் அவர்கள் வந்துட்டு இது வரைக்கும் தன்னுடைய ஓட் பேங்க் என்னன்னு நிரூபிக்க கிடையாது. விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கூட முதல் அவர்களுடைய முதல் தேர்தலை வந்துட்டு தனியாக நின்று ஜெயிச்சு அவங்களுடைய எட்டு பர்சன்ட் ஓட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் அடுத்து வந்துட்டு மக்கள் நல கூட்டணி, அதிமுக கூட்டணி இந்த மாதிரி எல்லாம் ஈடுபட்டாங்க. ஏன்னா தங்களுடைய ஓட் பர்சன்டேஜை நிரூபிச்சாதான் அதிமுக திமுக போன்ற கட்சிகள்கிட்ட கூட்டணியை வந்துட்டு பேச முடியும். ஆனா விஜய் அவர்கள் வந்துட்டு இது வரைக்கும் அவருடைய ஓட் பேங்க் என்னன்றது வெளிப்படையா தெரியாது. காகிதத்துல கோட்டை கட்டின மாதிரி தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய்க்கு பத்து பர்சன்ட் ஓட்டுகள் வந்துட்டு கிடைக்கும், விஜய்க்கு வந்துட்டு இளைஞர்களுடைய ஆதரவு எல்லாமே களத்துல வந்தாதான் தெரியுமே தவிர இந்த காகிதத்தில் கட்டப்பட்ட கற்பனை கோட்டைகளை நம்பி விஜய் அவர்களோட அதிமுக எடுத்த உடனே கூட்டணிக்கு செல்லும் அப்படின்றதுல எந்தவித நம்பிக்கையும் கூடவே கூடாது. இப்ப இருக்க சூழல்ல விஜய் அதிமுக கூட்டணி என்பது நிச்சயமாக வாய்ப்பு இல்லை அப்படின்னு கொள்ள இவர்கள் வந்துட்டு செய்திகளை வேண்டும் என்று கசிய விடுது. விஜய் தரப்புல வந்துட்டு இப்படியெல்லாம் கசிய விட்டு ஒரு வந்து மக்கள் மத்தியிலையும் தங்களுடைய ரசிகர் மன்றத்திலையும் தங்களுக்கான ஹைப்பை ஏத்திக்க வேண்டிய வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிதான் வெளிப்படையா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியை பகைச்சு கெட்டு விஜய் அதிமுக வந்துட்டு இனிமேலும் காலத்தை தள்ள முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட ஏன் வந்துட்டு பிஜேபி கூட்டணி வந்துட்டு இது பண்ணக்கு எப்படியும் வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்து அடுத்து வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற தேர்தல் வரும், எப்படி இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி மாறிச்சுனாக்கா பிஜேபி ஆட்டம் க்ளோஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு இவங்க வேக வேகமா கூட்டணியை வந்து முடிச்சாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய கூட்டணி எதிர்பார்த்த வெற்றி பெறாதனால மீண்டும் வந்துட்டு மைனாரிட்டி தன்மையோட வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை பாஜக கைப்பற்றி இருக்கு அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தொட நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பில்டிங் ஸ்ட்ராங்குன்ற மாதிரி ஊழ உதார் விட்டு ஸ்டேஜ்ல வந்து நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீமான் மாதிரி கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா பேஸ்மெண்ட் எல்லாம் உள்ள வந்துட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டு இருக்குது அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எடப்பாடி பழனிசாமி இது பண்ண முடியல. எடப்பாடி பழனிசாமியோட ஊழல் ஃபைல்கள் ஆகட்டும், எஸ்பி வேலுமணியோட ஊழல் ஃபைல்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கிறதுனால நீ வான்னு சொல்லி ஒரே ஒரு சின்ன உத்தரவு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்காக அமித்ஷாவின் கால்களை நக்குவதற்காக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கார். இப்பொழுது இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட சைலண்டா முடிஞ்சிடும். ஆறு மாதங்கள் கழித்து தான் பிஜேபி அதிமுகவுடைய கூட்டணியுடைய மூவ் வந்துட்டு வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அதிமுக பாஜக விமர்சிக்கிறதுல, பாஜக அதிமுக விமர்சிக்கிறதுல தப்பி தவறி அண்ணாமலை வந்துட்டு அதிமுக வந்துட்டு ஏதாவது விமர்சனம் பண்ணாங்க கூட அதிமுக தரப்பு வந்து சைலண்ட் ஆகி இருக்கிறாங்க அப்படின்னு தான் வெளிப்படையா தெரியுது. அவங்க வந்துட்டு மௌனிகள் ஆயிட்டாங்க. அப்படின்ற போது பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்த கூட்டணி வந்துட்டு உறுதி செய்யப்பட்டு அதுக்கான வேலைகள் வந்துட்டு தொடங்கும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக ராஜ்யசபா சீட்டு கேட்டு குடைச்சல் கொடுத்தாங்க. அதுலயும் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு இப்போ ஓட் பேங்க் இல்லை அப்படிங்கிற தேமுதிக இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, தங்களுக்கு அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்ததா அவங்க போனா போட்டு ராஜ்யசபா சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பிஜேபி உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தோட மொத்த குடுமையும் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுடைய கையில இருக்குது. அப்படிங்குள்ள இவர்களால் ஆடவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அதனால கூப்பிட்ட கூப்பிட்டு போகணும். அமித்ஷா சொல்லி அமித்ஷா சொல்லிட்டாருனாக்கா எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக அண்ணாமலையுடைய கால்களையும் நக்குவதற்கு தயாராகிடுவார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்படின்னு கொள்ள இன்னும் இப்ப இப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை மிக துல்லியமாக முடிச்சு கட்டிட்டு போயிடுவாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.